வணக்கம், மணிசப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C language part five ஆப்ரேட்டர்ஸில் arithmetic operators பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, Arithmetic Operators plus, minus, multiplication, division, அது இல்லாமல் மாடுலோ ஆப்ரேஷன் இது இருக்குது. So plus okay, minus okay, மல்டிப்ளிகேஷனுக்கு star simple use பண்ணணும், டிவிஷனுக்கு ஸ்லாஷ் சிம்பிள் யூஸ் பண்ணணும். மாடுலர் ஆப்ரேஷன் அப்படின்றது என்னென்னா ரிமைண்டர் கால்குலேட் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது. இதுக்கு பர்சன்டேஜ் சிம்பிள் யூஸ் பண்ணணும். ஓகே, இதை ப்ரோக்ராம் எக்ஸாம்பிளில் நம்ம பார்க்கலாம். நியூவாக ஒரு ஃபைல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நியூ ஃபைலில் ஏபி அப்படின்ற ரெண்டு வேல்யூ டிக்ளேர் பண்ணியிருக்கு. அந்த ஏபிக்கு இன்புட் வாங்குறதுக்கு enter two values percentage d percentage d comma ampersand a comma ampersand b. இது வந்து ஸ்கேன் ஆஃப்குள்ளே இருக்குது. இது இன்புட் வாங்குறது, கீபோர்ட்லேருந்து இன்புட் வாங்குறதுக்கு. இதுக்கப்புறம் ஏவையும் பிஏவையும் எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னா printf உள்ள வந்துட்டு percentage d comma a plus b அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இப்போ என்ன ஆகும், ரன் பண்ணிங்கன்னா so first value five, second value four அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். Sorry, first value five, second value four அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு நைன் அப்படின்னு சொல்லி ஆன்சர் கிடைக்குது. ஃபைவ் ப்ளஸ் ஃபோர் நைன் அப்படின்னு கிடைக்குது. ஸோ இது நமக்கு புரிகிற மாதிரி, எண்ட் யூசருக்கு புரிகிற மாதிரி நம்ம போடணும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். A plus b is equal to percentage d slash n கொடுத்துங்க நெக்ஸ்ட் லைன் வரதுக்கு. அண்ட் இப்போ ரன் பண்ணுங்கள். Okay, so five plus nine, so உங்களுக்கு ஃபோர்டீன் அப்படின்னு சொல்லி கிடைக்குது. A plus b is equal to fourteen அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இதே கான்செப்ட் தான் உங்களுக்கு மைனஸ் பண்ணுறதுக்கும். ஜஸ்ட் அதை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். காப்பி பண்ணுறதுக்கு shift insert, control insert use பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணுறதுக்கு ஷிஃப்ட் இன்சர்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இங்கே ஏ ப்ளஸ் பி இந்த இடத்துல ப்ளஸுக்கு பதிலாக மைனஸ் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஏ மைனஸ் பி, அடுத்து மல்டிப்ளிகேஷனுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்டார் சிம்பிள் மல்டிப்ளிகேஷனுக்கு யூஸ் பண்ணணும். ஸோ ஸ்டார் சிம்பிள் போட்டுக்கோங்க. ஸோ டிவைடுக்கு ஸ்லாஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கேயும் ரைட் சைடும் ஸ்லாஷ். ஸோ இங்கே பர்சன்டேஜ் வந்து மாடுலோ ஆப்ரேஷனுக்கு, ஸோ இங்கே யூஸ் பண்ணுறது இது கரெக்டு. ஸோ உள்ளே வந்து பர்சன்டேஜை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு அவுட்புட்டை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி கான்செப்ட். ஏன்னா பர்சன்டேஜ் டி, பர்சன்டேஜ் எஃப் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கான்செப்ட்லாம் இருக்குது இல்லையா. ஸோ உங்களுக்கு அதனால் உள்ளே யூஸ் பண்ணுறப்ப ஏ மாட் பி அப்படின்ற மாதிரி அவுட்புட் வர மாதிரி பார்த்துங்க. ஸோ மேக்ஸிமம் உள்ள பர்சன்டேஜ் சிம்பிளை அவாய்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு சில கான்செப்ட் அது வரணும்னா கான்செப்ட் யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் இப்போதைக்கு மோட் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்குங்க. ஸோ ரன் பண்ணுங்கள்.
ஸோ டுவெல் ஃபைவ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். டுவெல் வந்து ஏவோட வேல்யூ, ஃபைவ் வந்து பியோட வேல்யூ. நமக்கு A plus B, so twelve plus five seventeen, twelve minus five seven. So அதே மாதிரி மல்டிப்ளை பண்ணுறப்போ சிக்ஸ்டி கிடைக்குது, டிவைட் பண்ணுறப்போ டூ. ஸோ இது டூ பாயிண்ட் பாயிண்டில் வராது, ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இன்டீஜர் அப்படின்றது முழு நம்பராக தான் வரும், பாயிண்டில் இருக்க அதை வந்து விட்டுரும். ஸோ இதுக்கப்புறம் டுவெல் டிவைட் பை ஃபைவ் அப்படின்னு சொல்லி வரும்போது டூ வந்து கோஷண்டாகவும், அதாவது ஈஓ ஆகும், அடுத்து வந்து டூ வந்து மீதியாகவும் கிடைக்கும். அந்த ரிமைண்டர் கால்குலேட் பண்ணுறது மோட் அப்படின்றது இந்த கான்செப்ட் தான். ஸோ கடைசியாக இருக்கிற இந்த பர்சன்டேஜ் வந்து ரிமைண்டர் கால்குலேட் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். அடுத்த ஆப்ரேட்டர்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாஃப்ட் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.